நீ மகத்தானவன், மனிதா நீ மகத்தானவன், மனிதா நீ மகத்தானவன்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. தமிழக அரசியல்ல அதாவது பிஜேபி உள்ள வந்துரும் அப்படின்னு சொல்லி தான் எல்லா கட்சியும் திராவிட ஆட்சி இது வரைக்குமே எல்லாம், அதாவது அதிமுக ஆனாலும் சரி திமுக ஆனாலும் சரி, எல்லாம் கொள்கை கோட்பாடு எல்லாமே பாஜகவுக்கு எதிராக தான் இருக்கு. அதாவது நீட் ஆனாலும் சரி, மும்மொழி ஆனாலும் சரி, சனாதனம் ஆனாலும் சரி, ஏதோ ஒரு இந்துத்துவாவுக்கு ஆதரவான செயல்பாடு எடுக்க மாட்டாங்க இவங்க. ஆனா இந்த நேரத்துல வந்து பாஜக கூட்டணி யாரோட இருந்தாலும் அந்த கூட்டணி அழிச்சிருவாங்க அப்படின்னு ஒரு பூச்சாண்டி காட்டினதெல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா அதனாலதானோ அண்ணாமலை அவர்கள் வந்து ஏதோ அண்ணாமலை போன்ற நபர்கள் இருந்தான்னா கட்சி வளர்த்துருவாங்க, கடைசியில் ஆட்சியை பிடிச்சிருவாங்கன்னு ஒரு பயம் வந்துருச்சோ எடப்பாடி பழனிசாமிக்குன்னு ஒரு சந்தேகம் வருது. அதனாலதான் அவரை ஓரங்கட்டி வைக்கிறாங்களான்ற ஒரு கேள்வி இருக்கு. இன்னொரு விஷயம், சமீபத்துல பிரதமர் மோடி அவர்கள் கோயம்புத்தூருக்கு வரும்போது கூட மெட்ரோ ஸ்டேஷன் அதை பத்தி ஒரு தவறான ஒரு அறிக்கையை நம்ம தமிழக அரசு கொடுத்தாங்க. அதாவது மெட்ரோ ஸ்டேஷன் வந்து நிராகரிச்சுட்டாங்க அப்படின்ற மாதிரி. ஆனா மெட்ரோ ஸ்டேஷன் வந்து அதுக்கப்புறம் சென்னை இல்லை அப்படியெல்லாம் நிராகரிக்கவில்லை, கிளைன் அதாவது ஃபுல் டீடைல்ஸ் கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்கன்றது நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த நேரத்துல வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் எல்லாம் சொல்றாங்க, அதாவது எடப்பாடி ஆட்சி வந்த உடனே கண்டிப்பா மெட்ரோ ஸ்டேஷன் வரும் அப்படின்னு ஒரு தகவலை கொடுத்திருந்தாங்க. அப்போ இந்த இடத்துல வந்து ஒரு ஒரு எல்லாருமே ஒரு கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இதே அதிமுக தரப்புல யாராவது ஒரு பேட்டி கொடுத்திருந்தாங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, கண்டிப்பா எடப்பாடி பழனிசாமி தலைமையில கண்டிப்பா வரும்னு சொல்லுவாங்க. இதே பாஜக தரப்புல வந்து அதாவது இந்திய கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் கண்டிப்பா நாங்க வந்து மெட்ரோ ஸ்டேஷன் கொண்டுட்டு வர்றோம் அப்படின்னு சொல்லலை. இந்த இடத்துல வந்து அதிமுக அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னாங்க. ஏங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்குமே வரும். ஏன் அந்த மாதிரி ஒரு பதில் சொல்றாங்க? அதாவது இன்னும் வந்து அதாவது அவங்கவுங்க கட்சி தான் கிரெடிட் ஆகணும்னு எல்லாருமே நினைக்கிறாங்களே ஒழிய, ஆனா இந்த இடத்துல மட்டும் அதிமுக அப்படின்னு ஏன் பயப்படுறாங்கன்ற ஒரு கேள்வி. ஏன்னா அது ஒரு அதிமுக கூட்டணியில இருக்கும்போது நிறைய இடத்துல வந்து இதுக்கு முன்னாடி வந்து அதிமுக தரப்புல வந்து ஓட்டல்ல போடுறதுல மாத்தி போட்டுருவாங்கன்ற மாதிரி. அப்போ அந்த இடத்துல வந்து அதிமுகவோட ஓட்டு வேணுங்கிறதுக்காக இதை சொல்றாங்களாங்கிற கேள்வி, நிறைய கேள்விகள் இங்க வர்றதை நம்ம கவனிக்கலாம். இன்னொரு விஷயம் இருக்கு இன்னைக்கு, அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தவறு செஞ்சுட்டாங்களோன்ற மாதிரி. ஏன்னா இங்க திமுக தான் அந்த மாதிரி ஒரு பொய்யான தகவல் வந்து பிஜேபி அதிமுக கூட்டணியில் வந்து பிஜேபி வந்து அதிமுக காலி பண்ணிடுவாங்கன்ற மாதிரி ஒரு பொய் பிரச்சாரம் எல்லா மூத்த பத்திரிகையாளர் அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஊதுன்னு ஊதிட்டு இருந்தாங்க. ஆனா பீகார்ல மட்டும் வந்து நிதிஷ்குமார் வந்து கம்மி சீட்டு தான் வாங்கியிருக்காங்க. ஆனா பாஜக பெரிய லெவல்ல ஒரு சீட்டு எண்ணிக்கை வாங்கியிருக்காங்க. அப்ப அந்த இடத்துல வந்து ஒரு கூட்டணி தர்மம், அவங்க கொடுத்த வாக்குறுதியை, அதாவது கண்டிப்பா நிதிஷ்குமார் தான் வரணும் அப்படின்னு சொல்லி தேர்தல் பிரச்சாரத்தை முன்னெடுத்திருக்காங்க. நிதிஷ்குமார் அவர்களை தான் வச்சிருக்காங்க. அப்ப இங்கே கூட பாஜக அதிமுக கூட்டணி ரெண்டும் ஒட்டுக்கு ஆயிருச்சு, ஜெல்லாயிருச்சுன்னு சொல்லலாம். அண்ணாமலை அவர்களும் கூட ஒரு மீட்டிங்ல, பூத் கமிட்டி மீட்டிங்லேயும் சொல்லிட்டாரு, கண்டிப்பா என்டிஏ கூட்டணி எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்து நம்ம முதலமைச்சரை ஆக்குவோன்னு நம்ம பாடுபடுவோம் அப்படின்ற, உயிரை கொடுத்தாவது நாங்க நம்ம வேலை செய்யணும் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் சொல்லிட்டாரு. அப்ப இந்த இடத்துல வந்து அண்ணாமலை அவர்கள் இருந்திருந்தாலும் கூட இப்ப உண்மையிலேயே அது பலம் தானேன்னு நம்ம கவனிக்கணும். ஆனா இன்னைக்கு எந்த ஒரு பலமும் இல்லைன்ற மாதிரி தான் இன்னைக்கு தகவல்கள் வந்துட்டு இருக்கு. ஏன்னா இன்னைக்கு வந்து ஓபிஎஸ் எல்லாம் டிசம்பர் மாசத்துல ஏதோ ஒரு வரலாறு காணாத ஏதோ ஒரு நிகழ்வு நடக்க போகுது அப்படின்ற பயம் காட்டிட்டு இருக்கிறது பார்க்கலாம். அதாவது அதிமுக எல்லாருமே ஒன்றிணையிலைன்னா ஒரு ஏதோ ஒரு புது கட்சி ஆரம்பிப்பாங்களோ, அது அந்த மாதிரி ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு. செங்கோட்டையன் அவர்கள் டிவிகேக்கு போறாரு அப்படிங்கிற தகவல்கள் எல்லாம் இன்னைக்கு சமூக ஊடகத்துல பேசிட்டு இருக்காங்க. அப்போ இந்த இடத்துல வந்து அந்த மாதிரி அதிமுக எல்லாம் ஒன்றிணையில அப்படின்னா புது கட்சி ஆரம்பிச்சாலும் டிடிவி, ஓபிஎஸ், செங்கோட்டையன் எல்லாம் டிவிகே கூட போவாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்கு நமக்கு. அப்போ இந்த இடத்துல வந்து அதிமுகவும் பாஜகவும் ஒரு எதிர்கட்சியா இன்னைக்கு வந்து எந்த ஒரு செயல்பாடும் இல்லைன்னு தான் நம்ம கவனிக்கணும். நிறைய கண்டென்ட்டுகள் இன்னைக்கு வந்து திமுக தரப்புல வந்து நிறைய செய்திகள் வந்துட்டு இருக்கு. ஆனா இன்னைக்கு வந்து ஏதோ ஒரு தமிழக மீடியானாலும் எல்லாருமே ஒரு ஒரு கட்டமைக்கிறாங்க. அதாவது இன்னைக்கு வந்து டிவிகேக்கும் திமுகக்கும் மட்டும்தான் இன்னைக்கு போட்டி அப்படின்னு சொல்லி ஊடகம் எல்லாமே ஒரு கட்டமைக்கிறாங்க. அப்ப இந்த இடத்துல எதிர்கட்சியா அதிமுகவும் ஒரு பொருட்டே படத்துலன்னு நம்ம இங்க கவனிக்கணும். ஆனா அதிமுகவும் பாஜகவும் என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து எல்லா மக்கள் மத்தியில இருக்கு. இதை தாண்டி இன்னும் வந்து பாஜக தரப்புல வந்து பாஜகவோட முகம் இன்னைக்கு யாருன்னாலும் இன்னைக்கு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவோ ஏதோ ஒரு சின்ன ஒரு சர்வே எடுத்திருக்காங்க, மக்கள் மத்தியில செல்வாக்கு யாரு அந்த மாதிரி ஏதோ ஒண்ணு விஷயம் எடுக்கும்போது அதுல அண்ணாமலை அவர்கள் தான் 7 மாசம் தாண்டி கூட ஒரு பாஜகவோட முகமாக மக்கள் கொண்டாடிட்டு இருக்காங்கிறது தெரிஞ்ச விஷயம்தான். அப்போ இந்த அளவுக்கு 7 மாசம் ஆனாலும் கூட இல்ல, இன்னும் எப்ப வந்தாலும் சரி, இன்னும் 7 வருஷம் ஆனாலும் சரி, பாஜகவோட முகம் தமிழகத்துல அண்ணாமலை தான் நம்ம கவனிக்கணும். ஆனா நிதிஷ்குமார் பீகார்ல எல்லாம் அந்த மாதிரி கூட்டணி தர்மத்தை கடைபிடிச்சாங்க, ஏன் தமிழகத்திலையும் ஏன் கடைபிடிக்க மாட்டாங்களா அப்படிங்கிற கேள்விதான். கண்டிப்பா கடைபிடிப்பாங்கங்கிற நம்பிக்கையே அதிமுகவுல வரலன்னு நம்ம கவனிக்கலாம். இன்னைக்கு வந்து ஏதோ தைப்பு இருந்தால் ஏதோ ஒண்ணு நடக்கும், இல்லை எண்ணம் முக்கியம் இல்லை, அதாவது எண்ணிக்கை முக்கியம் இல்லை, எண்ணம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி ஒரு டைலாக் பேசுறதானாலும் சரி, எல்லாமே இன்னைக்கு வந்து பாஜகவுக்கு பலவீனம் தான் நம்ம கவனிக்கணும். இதை தாண்டி டிவிகே தரப்புல நிறைய இன்னைக்கு வந்து ஏதோ ஒரு நேத்து 2 நாளைக்கு முன்னாடி மீட்டிங் நடந்துச்சு காஞ்சிபுரத்துல. நிறைய ஏதோ ஒரு ஒரு உணர்ச்சி வசப்பட்டு சில வார்த்தைகள் எல்லாம் விட்டாங்க. நாங்க எதையும் மறக்க மாட்டோம், கண்டிப்பா வந்து திமுகவை வீழ்த்துவோம் அப்படின்ற மாதிரி நிறைய கருத்துக்கள் சொன்னாலும் கூட இன்னைக்கு வந்து தமிழகத்துல நிறைய கேள்விக்குறி. இன்னைக்கு வந்து ஒரு ஆல்டர்னேட்டிவா ஏதாவது ஒண்ணு வரும்னு பார்த்தது அண்ணாமலை அவர்கள் தான். அதாவது திராவிட கட்சி வந்து ஏதாவது ஒரு திராவிட வந்து திமுக ஆனாலும் சரி, திராவிட அதாவது அதிமுக ஆனாலும் சரி, ஏதாவது ஒரு மாற்று அரசியல் கண்டிப்பா அண்ணாமலை தான் கொடுத்தாருன்னு எல்லாருக்குமே தெரியும். ஒரு 3% பாஜக இருந்தாலும் கூட ஒரு டைம்ல இருந்திருக்கு. அதுக்கு முன்னாடி நோட்டான்னு சொன்ன கட்சி அதுக்கப்புறம் ஒரு 11% என்டிஏல வந்து 18% அவர் வளர்த்திருக்கிறாரு. அப்போ அந்த அளவுக்கு வரும்போதும் அத்தனை ஓட்டுகளும் இப்ப 3% பாஜகன்னு சொல்லலாம், மற்ற 8% ஓட்டு வந்து கண்டிப்பா யார்கிட்ட இருக்குன்னா கண்டிப்பா அண்ணாமலையோட தனித்த ஓட்டு தான் நம்ம கவனிக்கணும். இப்போ ஒரு சப்போஸ் ஒரு வேளை நாளைக்கு வந்து அண்ணாமலை ஓரங்கட்டி ஏதாவது ஒரு ஆட்சி அரசியல் நடந்தான்னா அந்த 8% ஓட்டு கிடைக்குமாங்கிறது ஒரு கேள்விக்குறிதான். நிறைய இடத்துல வந்து இன்னைக்கு வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து டெல்லிக்கு டிசம்பர் மாசத்துல வர சொல்லியிருக்காங்க, தேசிய தலைவர் எல்லாம் எடுக்க போறாங்க அப்படின்னு நிறைய செய்திகள். ஆனாலும் சில ஏதாவது ஒரு ஓரங்கட்டப்பட்டால், ஏதாவது தனித்து விடப்பட்டால், ஆனா அண்ணாமலை இல்லைன்னா அந்த 8% ஓட்டு கிடைக்குமான்னு பார்த்தான்னா கண்டிப்பா கிடைக்காதுன்னு தான் தொண்டர்கள் கருத்து சொல்றதை நம்ம கவனிக்கலாம். ஆனா இன்னைக்கு வந்து நிறைய தொண்டர்களோட கருத்து என்னன்னா ஒரு மாற்று அரசியல், திமுக அதிமுக தாண்டி இப்போ டிவிகே வந்தாலும் கூட திமுக மாதிரியே தான் இன்னைக்கு ஒரு அரசியல் நிலைப்பாடு எடுக்கிறாங்க. ஒரு விஷயம் நல்லா நினைச்சு பாருங்க, இன்னைக்கு வந்து மத்திய அரசை எதிர்க்கிறதுக்காகவே, அதான் பாஜகவை எதிர்க்கணும், அதை செஞ்சா மட்டும்தான், அதான் இந்துத்துவா எதிர்த்தா, அதுவும் சிறுபான்மையருக்கு வந்து ஆதரவா இருந்தா மட்டும்தான் ஏதோ ஒரு அரசியல் செய்ய முடியுங்கிற ஒரு ஒரு சின்ன தவறான புரிதல் தான். ஆனா இதே மற்ற இடத்துல வந்து பாஜக வந்து இந்துக்களுக்கு ஆதரவா இருந்துதான் நிறைய ஆட்சியை பிடிச்சிருக்கிறதெல்லாம் நம்ம கவனிக்கலாம். தமிழகத்துல மட்டும்தான் என்ன சாபக்கேடுன்னு தெரியல, ஏதோ சிறுபான்மையருக்கு நாங்க இருக்கோம் அது இதுன்னு சொல்லி அவங்களை ஏமாத்தி இப்ப டிவிக்கு ஆனாலும் சரி, புதுசா வந்தாலும் சரி, ஏதோ ஒரு மாற்று அரசியலுங்கிறதெல்லாம் இவங்களுக்கு இல்லை. இதை தாண்டி இன்னைக்கு பாஜக மேலிடம் வந்து பொறுப்பாளர்கள் எல்லாம் ஏதோ ஒரு தவறு செஞ்சுட்டாங்கன்னு தான் நம்ம கவனிக்கணும். ஏன்னா இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆனாலும் சரி, நயினார் நாகேந்திரன் ஆனாலும் சரி, எல்லாருமே ஒரு ஸ்மூத்தா போறதை நம்ம கவனிக்கலாம். ஆனா டிஎம்கேக்கு அவங்களுக்கு பாணியில அடிக்கணும்னு, அதாவது அவங்க எப்படி அரசியல் செய்யறாங்கன்னு அவங்க பாணியிலேயே அடிக்கிறது வந்து அண்ணாமலை மட்டும்தான் நம்ம கவனிக்கணும். வேற யாருமே அந்த அளவுக்கு வந்து ஆக்டிவா செயல்படலை. அப்படி செயல்பட்டு இருந்திருந்தான்னா கண்டிப்பா இந்த மாதிரி ஏன் அண்ணாமலை தனித்து இருக்கிறாருங்கிற கேள்வி இங்க வராது. எதுவுமே செயல்படாத போதுதான் அண்ணாமலை ஏன் தனித்து இருக்கிறாருங்கிற ஒரு கேள்வி மக்களிடையே வருது. இன்னொரு விஷயம் என்னன்னா, அண்ணாமலை எல்லா விஷயத்தையும் ஆக்டிவா பேசுறதெல்லாம் நம்ம கவனிக்கலாம். அந்த விஷயம் மீடியாவில் எல்லா மக்கள் மத்தியில போறது நம்ம கவனிக்கலாம். அப்போ அந்த அளவுக்கு ஒரு ஆக்டிவா இருக்கிறவரை வந்து எடப்பாடி பழனிசாமி ஆனாலும் சரி, இங்க தமிழக அரசியல்ல அதாவது பாஜக அதிமுக கூட்டணியில இருக்கிறவங்க வந்து அதாவது தேசம்தான் எல்லாம் நேஷன் தான் ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி தேசம்தான் ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்றவங்க வந்து கண்டிப்பா திமுகவை கண்டிப்பா அகற்றணுங்கிறதுல ஒரு குறிக்கோளா இருக்கணுங்கிறத நம்மளோட பதிவு. அப்படி இல்லை எங்களுக்கு ஒரு சீட்டு வேணும், அது ஏதோ ஒரு அதிமுக தரப்புல சப்போர்ட்ல வரலாம், இல்ல ஏதோ ஒண்ணு சீட்டு கிடைச்சா போதும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில இருந்தாருன்னா கண்டிப்பா திமுக வீழ்த்த முடியாது. இவங்களுக்கே 4-5 எம்எல்ஏ சீட்டு கிடைக்கலாம், ஆனாலும் திமுக ஆட்சியில உட்காரும். ஏன்னா இன்னைக்கு வந்து தமிழக அரசியல்ல வந்து 60 ஆண்டு காலம் வந்து திமுக வந்து கண்டிப்பா இன்னைக்கு அகற்றலைன்னா என்னைக்குமே அதை அகற்ற முடியாதுன்னு தான் நம்ம கவனிக்கலாம். ஏன்னா அண்ணாமலை இருக்கும்போது, ஏன்னா திமுகவுக்கு எதிராக செயல்படக்கூடியவர் இன்னைக்கு டேட்ல வந்து மக்கள் மத்தியில அண்ணாமலை மட்டும்தான்னு நம்மளோட பதிவு.
மனிதா நீ மகத்தானவன், மனிதா நீ மகத்தானவன், மனிதா நீ மகத்தானவன்.